உன் கையில கிடைச்சிருச்சு. அந்த உலகத்துல நீதான் ஆட்சியாளன். அந்த உலகத்துல நீ என்ன சொன்னாலும் அதை எல்லா மக்களும் கேட்பாங்க. உலகத்திலே உன்னை சுற்றி வாழக்கூடிய எல்லாருமே உனக்கு பணியாட்களாக இருப்பார்கள். நீதான் மன்னன், நீதான் அரசன், எல்லாரும் உனக்கு பணியாட்களாக இருப்பார்கள். நீ மூச்சு விட்டாதான் அந்த மக்கள் எல்லாம் பேச முடியும். வைரங்களும் வைடூரியங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான வாழ்க்கை உனக்கு உலகத்துல கிடைச்சிருச்சுன்னா நீ எப்படி இருப்ப அப்படின்னு கேட்பான். அந்த மனிதன் தகச்சு போய் நிற்பாரு. என்னடா இதெல்லாம் அல்லாஹ் கேட்கிறானே என்று. அதெல்லாம் உனக்கு நான் இங்கே தருகிறேன், நீ திருப்தி அடைஞ்ச யான்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். அவர் சொல்லுவாரு அழுது கொண்டு, ரலீத்து ரப்பி ரலீத்து ரப்பி, நான் பொருந்திக்கிட்டேன் யா அல்லாஹ், எனக்கு போதும் அப்படின்பாராம். ஏன் போதும்னு சொல்ற, இன்னும் கேளு, உனக்கு என்ன வேணும்? அந்த உலகத்தை போன்று அல்லாஹ் சொன்னானே, அல்லாஹ் சொல்றான், ஓ மிஸ்ல ஓ மிஸ்ல, அந்த உலகத்தை போன்று, அந்த உலகத்தை போன்று, அந்த உலகத்தை போன்று உனக்கு நான் எல்லாத்தையுமே கொடுக்கிறேன், கேளு, வேற என்ன வேணும்? உன் மனசு திருப்தி அடைஞ்சிருமா? உனக்கு திருப்தி தானே, கேளு அப்படிமா அல்லாஹ். ரலீத்து ரப்பி, எனக்கு இதுக்கு மேல என்ன வேணும், என்ன கேட்பாரு அவரு? போதும்டா அல்லாஹ், இன்னும் கேளு, ஐந்து மடங்கு உனக்கு நான் தர்றேன், நான் சொன்னதுல உனக்கு ஐந்து மடங்கு நான் உனக்கு தர்றேன், நீ கேளு என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அவர் அழுவார், ரலீத்து ரப்பி, எனக்கு போதும்டா அல்லாஹ். ஏன் போதும்னு சொல்ற? ஏன் கூட பேசுறது உனக்கு பிடிக்கலையா? ஏன் போதுங்கிற? நீ கேளு, உனக்கு என்ன வேணும் கேளு, பத்து மடங்கு உனக்கு நான் தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு உன்னுடைய மனம் சமாதானம் அடைந்து விடுமா என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு பத்து மடங்கு உனக்கு நான் அந்த வாழ்க்கையை இந்த சொர்க்கத்திலே நான் உனக்கு வழங்குவேன் என்பதாக கடைசியில் சோனத்திற்கு வரக்கூடிய ஒரு அடியானுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்தஸ்தை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்போ முதல் ஆளா சொர்க்கத்துக்குள்ள போயிட்டோம்னா அவருடைய தரஜா எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு உயர்வை நாம் சந்திக்கலாம் என்பதை சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொர்க்கத்திலே ஒரு சாட்டை குச்சி வைக்கக்கூடிய அளவிற்கு கூட இடம் கிடைப்பது கஷ்டம் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார். சொர்க்கத்துல ஒரு சாட்டை குச்சி வைக்கக்கூடிய அளவிற்கு கூட இடம் கிடைப்பது கஷ்டமாயிடும். எனவே நிறைய அமல்களின் மூலமாக, மறுமையை நேசிப்பதின் மூலமாக, மறுமையினுடைய வாழ்க்கையை நேசிப்பதின் மூலமாக சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்குவான். கடைசியில் வரக்கூடியவருக்கு இந்த அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று சொன்னால், முதலாவதாக முத்தகீன்களோடு, நல்லவர்களோடு, நபிமார்களோடு இருக்கக்கூடிய ஒரு நசீபை பெற்றுக் கொண்டால் அந்த சொர்க்கம் எவ்வளவு உயர்வானது என்பது நமக்கு நல்லா தெரியும். இறுதியாக நரகம் சொல்லும், நரகம் சொல்லும், சொர்க்கத்துக்கெல்லாம் போயிட்டாங்க, நரகத்துக்கும் எல்லாம் போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. சொர்க்கம் அமைதி ஆயிடும், ஆனால் நரகம் அமைதி ஆகாது. நரகம் அல்லாட்ட கேட்குமா, எனக்கு பத்தவில்லையே, எனக்கு போதவில்லையே, இறைவா எனக்கு போதவில்லையே. நரகம் பேசும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். அந்த நரகம் கேட்கும், எனக்கு பத்தல, எனக்கு இன்னும் வேணும், இன்னும் பாவம் செஞ்சவன் அந்த மனிதனை கொண்டு வந்து போடு, எனக்கு பத்தல.